வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். மகனுக்கு சீட், ஆதரவாளருக்கு சீட்டா? திமுகவினையும் ஓபிஎஸ்ஐ வைத்த டிமாண்ட், பச்சை கொடி காட்டிய அறிவாலயமா? வாங்க வீடியோவை மூலியமாக கண்டலாம். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது தமிழகத்தில் நிலவக்கூடிய ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி தொகுதி பங்கீடென அரசியல் மும்பாரமாக செயல்பட தொடங்கியிருக்கு. அந்த வகையில்தான் அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற மூத்த தலைவரும் மூத்த அமைச்சருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல்தான் தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது ஓபிஎஸ்ஸின் எண்ணம் என்னவென்றால் அதிமுகவுடன் மீண்டும் இணைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்தார். ஆனால் எடப்பாடி அவர்கள் அதற்கு கொஞ்சம் கூட செவி சாய்க்கவில்லை என்று கூறப்படுகிறதாம். இந்த நிலையில்தான் தென் தமிழகத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸின் வாக்கு செல்வாக்கு என்பது அதிக அளவில் காணப்படும் சூழல் உருவாகியிருக்கிறதாம். இந்த வகையில்தான் அந்த வகையில்தான் திமுகவானது கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸுடன் ஒரு மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறதாம். இந்த வகையில்தான் தமிழக அரசில் பெரும் திருப்பமாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அமைச்சர் சேகர்பாபு கூட நேற்று சந்தித்து நிகழ்வு ஒன்று அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் அதிர்வலையெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதாம். இந்த சந்திப்பு என்பது கண்டிப்பாக திமுக பக்கம் ஓபிஎஸ்ஐ இழப்பதற்கான வேலைகளை தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறதாம். இந்த சந்திப்பின் பின்னணியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனது ஆதரவாளர்களுடன் திமுகவினருக்கான பேச்சுவார்த்தையாக கூட தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தகவல் கசிந்துள்ளதாம். குறிப்பாக சொல்லப்போனால் தனது ஆதரவாளர்களை வெல்லமண்டி நடராஜன் மற்றும் எம்எல்ஏ ஐயப்பனுக்கு வரும் தேர்தல் போட்டியிட இரண்டு சட்டமன்றங்கள் இடங்களையும் தனது மகன் ரவீந்திரராஜுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டையும் வழங்க வேண்டுமென ஓபிஎஸ் தரப்பு கோரிக்கை வைக்கப்பட்டதாக செய்திகள் பார்க்கப்படுகிறதாம். இந்த வகையில்தான் இந்த திடீர் அரசியல் நகர்வு என்பது திமுக தலைமை சாதகமாக பார்ப்பதாக தெரிகிறதாம். அதாவது ஓ பன்னீர்செல்வம் திமுக கூட்டணி இணைந்தால் கண்டிப்பாக அல்லது கட்சியில் சேர்ந்தாலோ தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் என்பது பெற்று கூட்டணியில் ஒரு பலத்தை அதிகரிக்க முடியும் என திமுக கணக்கு போடுகிறதாம். அதாவது தென் தமிழகத்தை பொறுத்தவரை முக்குலத்தோர் வாக்கு என்பது மிக முக்கியமான வாக்காக பார்க்கப்பட்ட சூழல்தான் திமுக அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டதாம். இதன் காரணமாகத்தான் ஓபிஎஸ்ஐ முன்வைத்து கோரிக்கைகளுக்கு திமுக தலைமை ஒரு பச்சை கொடி காட்டியுள்ளதாகவும் விரைவில் இது ஒரு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பெல்லாம் வெளியாகலாம் கூட என்று அரசியல் நோக்கர்கள்லாம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பு என்பது அதிமுக மற்றும் பிற எதிர்க்கட்சிகளிடையே ஒரு பெரும் வாதத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதாம். இந்த வகையில்தான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்பதை ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கும் தி அதாவது ஓபிஎஸ் இருக்கும் இரண்டு ஆப்ஷன் என்னவென்றால் அதாவது திமுக மற்றும் தவெக தான். இவ்விரு கட்சிகளுடன் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக கூடிய விரைவில் அவர் அறிவிப்பார் என்ற செய்திகள் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்ட சூழல் தான் பார்க்கிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.